வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நீங்கள் ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். ஒரே ஒரு உதாரணத்தை தருகின்றேன். நீங்கள் கடக ராசியாக இருக்கலாம், விருச்சிக லக்னமாக இருக்கலாம். கடக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்துக்கும் பார்க்க வேண்டும். இரண்டிலே ஒன்று மைனஸாக இருக்கலாம், ஒன்று பிளஸாக இருக்கலாம். பிளஸாக வருவதை எடுத்துக்கொள்ளுங்கள். நடைமுறையில் எது உங்களுக்கு ஒத்து வருவதோ அதையே நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் கட்டாயம் ராசிக்கும் லக்னத்துக்கும் பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன் உங்களுக்கு ஒத்து வரும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு மார்ச் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு புதனாவார்கள். அவர்களுடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளதால் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற கல்வியில் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மாணவ மாணவியர்கள் சாதனை படைப்பார்கள் என்பது கிரக நிலைகள் தெளிவாக நம்ம உணர்த்துகிறது. குறிப்பாக மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி உங்கள் ராசியில் இருக்கின்ற குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு சென்றதும் கல்வி யோகம் மிக அற்புதமாக இருக்கும். அடுத்ததாக திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண யோகம் எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் விருச்சிகத்திற்கு ஏழு ரிஷபம். அந்த வீட்டதிபதி மூன்றிலே இருந்தாலும் தான் வீட்டிற்கு ஒன்பதிலே இருப்பதினாலும் இருபத்தோராம் தேதிக்கு பிறகு அவர் நான்குக்கு செல்வார். அங்கு ஏழாம் வீட்டுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் இருப்பதினால் சிறிய முயற்சியில் திருமணம் மிக மிக வெற்றி அடையும் என்பது திருமண முயற்சி பற்றி கிரகநிலைகள் தெளிவாக நமக்கு தெரிவிக்கிறது. இப்பொழுது விருச்சிக ராசியிலிருந்து ஆரம்பித்து ரெண்டு மூன்று என்று பன்னெண்டு வீட்டுக்கு உண்டான பலன்களையும் மிக துல்லியமாக பார்ப்போம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன். விருச்சிக ராசிக்கு ராசிநாதனாக செவ்வாய் பகவான் வருகின்றார். ராசிநாதனாக செவ்வாய் வருவதனால் என்ன விசேஷம் என்றால், உங்களுக்கு ஏற்கனவே ஆளுமைத்தன்மை இருக்கும், வீரம் இருக்கும், கோபம் இருக்கும், எதிலும் நியாயமாக நடந்து கொள்வீர்கள் என்பதுதான் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு ராசிநாதனாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். ஒன்றாம் வீட்டு பலன் எதை எதை குறிக்கும் என்றால், உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, ஆண்டவனுடைய அருள், ஆயுள், கீர்த்தி, செயல்பாடு, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று சகலவிதான சாதனைக்கும் ராசியும் ராசிநாதனுமாகிய செவ்வாய் ஆவார். உங்கள் ராசிநாதன் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை அவர் ஆறிலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் எட்டாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதினாலும் பிறகு அவர் ஏழிலே சென்றாலும் நேரடியாக உங்கள் ராசியை பார்ப்பதினால் உங்களுடைய ஒன்றாம் எட்டு பலன் மேலே சொன்ன உங்கள் ஒன்றாம் ஒன்றாம் எட்டு பலன் அற்புதமாக இருக்கும் என்பது ஒன்றாம் எட்டு பலன் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிவிக்கிறது. அடுத்ததாக விருச்சிகத்திற்கு ரெண்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாம் எட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். இரண்டாம் எட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம், ஏற்கனவே நீங்கள் செல்வ சீமான்கள், உங்கள் சொல்லில் ஒரு நேர்மை இருக்கும், மொத்தத்தில் வாக்கை காப்பாற்றக்கூடிய உண்மை இருக்கும் என்பதுதான் இரண்டாம் எட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற விசேஷமாகும். இரண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால், உங்களுடைய சந்தோஷத்தை, உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய தனவரவை, பொருளாதார உயர்வை, பணம் சம்பாதிப்பதை, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, நண்பர்கள், சந்தோஷம், உண்ணுகின்ற உணவு, சகல விதமான சாதனைக்கும் இரண்டாம் வீட்டை குறிக்கும். அந்த ரெண்டிலே சனி ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு குரு அதிசாரம் வாங்கி இரண்டாம் இடத்துக்கு சென்று ஆட்சி பெற்று இருப்பதினால் மேலே சொன்ன இரண்டாம் வீட்டு பலன்கள், குறிப்பாக தனப்பிராப்தி, தன வருவாயும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மிக மிக அற்புதமாக அமையும் என்பது இரண்டாம் வீட்டு பலன் நமக்கு தெள்ள தெளிவாக காட்டுகிறது. விருச்சிகத்திற்கு மூன்றுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மூன்றாம் வீட்டு அதிபதி சனி பகவான் வருகின்றார். எதிலும் நீங்கள் முயற்சி போராடி முயற்சி செய்து வெற்றி பெறுவீர்கள் என்பதுதான் மூன்றாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம். மூன்றாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய இளைய சகோதரத்தை, உங்கள் உங்களிடத்தில் பணிபுரியக்கூடிய பணியாட்களை, சங்கீதத்தை, சகோதர சகாயத்தை, நண்பர்களை, பயணத்தை, சிறு வியாபாரத்தை என்று நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த மூன்று. இந்த மூன்றாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருந்தாலும் அவர் வாங்கியிருக்கின்ற சாரம் சுக்கரசாரம், அவர் மூன்றிலே இருப்பதினால் மூன்றாம் வீட்டிற்கு சனி பகவான் மறைந்த தோஷம் இல்லை. அதனால் மூன்றாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும் என்பது மூன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. விருச்சிகத்திற்கு நான்கு குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியும் சனி பகவானே வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு இயற்கையிலேயே சொத்துக்கள் அமையும். நகர்ப்புறங்களாக இருந்தால் வீடு வாகனங்கள் அமையும். கிராமப்புறங்களாக இருந்தால் கழனி, வீடு, வண்டி, வாசல், வாகனம், கால்நடை செல்வங்கள் அமையும் என்பதுதான் கூடுதல் விசேஷம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல், உடல் ஆரோக்கியம், பட்டம், படிப்பு, மரியாதை, உங்கள் தாயார் உடல்நிலை, தாயார் மனநிலை, வீடு, வண்டி, வாகனம், சொத்து, இன்ப சுற்றுலா, சகல விதமான இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த நான்கு. அந்த நான்கு கூடிய நாலாம் வீட்டை இரண்டிலே இருக்கின்ற சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் நாலாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கிறது. இருந்தாலும் நாலாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் சுப விரயங்கள் காத்திருக்கிறது என்பது நாலாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. விருச்சிகத்துக்கு ஐந்து குணான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீடு மீனமாகிறார், அதனுடைய அதிபதி குருவாகிறார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்ற சிறப்பம்சம் மற்ற ராசிக்கு ஐந்தாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பார்க்க வேண்டும், தனியாக குரு பகவானையும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஆனால் விருச்சிகத்துக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைவதனால் உங்களுக்கு ஆண்டவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது என்றது ஒரு விசேஷம். உங்கள் பிள்ளைகளும் அதிர்ஷ்டமானவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் இருப்பார்கள். உங்களுடைய புத்தியும் நேர்வழியில் செல்லும் என்பது கூடுதல் சிறப்பு. ஐந்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய மனசை, உங்களுடைய எண்ணங்களை, உங்கள் திட்டங்களை, உங்கள் சந்தோஷத்தை, மகான்களுடைய ஆசீர்வாதம், உங்கள் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், முன்னோர்களுடைய சொத்து, எதிர்பாராத பேர், புகழ், கௌரவம் என்று அனைத்து விதமான அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. குறிப்பாக எதிர்பாராத தனப்பிராப்தி, பொருளாதார வரவையும் குறிக்கும். அந்த ஐந்து கூடிய ஐந்தாம் இடத்தை ஐந்து கூடிய குருவே ஆரம்பத்திலே பார்ப்பதினாலும் பிறகு அவர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ரெண்டிலே ஆட்சி பெற்று பெறுவதினாலும் ஐந்தாம் வீட்டிலிருந்து பத்திலே வருவதினால் மேலே சொன்ன ஐந்தாம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக அமையும் என்பது ஐந்தாம் வீட்டு பலன் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிவிக்கிறது. விருச்சிகத்திற்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவானே வருகின்றார். அவரே உங்கள் ராசிநாதன். ஆறாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், போட்டியோ போராமையோ வம்போ வழக்க கடனோ இருந்தால் நீங்கள் சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள். உங்கள் பிள்ளைகளும் எதிர்காலத்தில் தனப்பிராப்தியில் பொருளாதார வளர்ச்சியில் பெரிய லெவலில் பெரிய அளவில் வருவார்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைகின்ற கூடுதல் சிறப்பம்சம். ஆறாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, தேவையில்லாத வம்பு, சண்டை, கடன், உடல்நலிவு போன்ற எல்லா வகையான மைனஸ் பாயிண்டை குறிக்கும். ஆனால் ஆறு கூடிய செவ்வாய் ஆறிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் மேலே சொன்ன பலன்களை உங்களை அணுகாது. அப்படியே உடல்நலிவோ கடனாக இருந்தால் அது சர்வ சாதாரணமாக உங்களை விட்டு விலகிவிடும் என்பதுதான் ஆறிலே ஆட்சி பெற்றிருக்கின்ற செவ்வாய் கொடுக்கக்கூடிய பலன்களாகும். விருச்சிகத்துக்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் எட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்றார். ஏழாம் எட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்களுடைய துணைவர்கள் அழகாகவும் அன்பாகவும் பழகுவதற்கு இனிமையாக இருப்பார்கள் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். ஏழாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், காதலை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், சிறிய வியாபாரத்தை குறிக்கும், அயல்நாட்டு பயணங்களை வெளிநாடு வெளியூர் செல்வதை குறிக்கும், எண்ணற்ற நல்ல பலன்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஏழு. அந்த ஏழு கூடியவர் ராசியிலே ஆரம்பத்திலே மூன்றிலும் பிறகு அவர் நான்கிலும் இருப்பதினால் ஏழாம் வீட்டுக்கு யோகாதிபதியான புதனுடன் சேர்வதனால் கணவன் மனைவிக்குள் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மேலே சொன்ன ஏழாம் வீட்டு பலன்களால் நல்ல ஆதாயமே நடக்கும் என்பது கூடுதல் உண்மை. ஆனால் வேலை விஷயமாக தொழில் விஷயமாக கணவன் மனைவிக்குள் வெளியூர்களோ வெளிநாடுகளோ செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும் என்பதும் கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. விருச்சிகத்துக்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டுக்குண்டானவர் புதன் ஆகின்றார். எட்டாம் எட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஆசோ ஆலோசனைகளை பெற்றால் அது நூறு சதவீதம் சரியாக இருக்கும் என்பதும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரும் என்பதும் எட்டாம் எட்டு அதிபதியாக புதன் பகவான் அமைகின்ற சிறப்பம்சமாகும். எட்டாம் இடம் எதை இதை குறிக்கும் என்றால் தேவையில்லாத விமர்சனங்கள், கெட்ட பெயர்கள், அலைச்சல், திருச்சல், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காமல் போவது, மனசஞ்சலம், போராட்டம், கலவரம் போன்ற எண்ணற்ற மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம். ஆனால் அதே எட்டாம் இடம் எதிர்பாராத மிகப்பெரிய திடீர் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த எட்டு. எட்டுக்குடையவர் நாளிலே இருக்கின்றார். எட்டாம் எட்டை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு குரு பகவானும் பார்ப்பதினால் எட்டாம் எட்டால் மிகப்பெரிய வம்பு வழக்கோ மைனஸ் பாயிண்ட் எதுவும் நடக்காது என்பது நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. விருச்சிகத்துக்கு ஒன்பதுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பது கூடையவர் சந்திர பகவான் வருகின்றார். ஒன்பதாம் எட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு இயற்கையிலேயே பிறருக்காக உழைக்கின்ற நல்ல எண்ணம் இருக்கும், இலகிய மனம் இருக்கும், உங்கள் தந்தையாருக்கும் இலகிய மனம், பிறருக்காக தொண்டு செய்யக்கூடிய நல்ல உள்ளம் இருக்கும் என்பதும், நீங்கள் அயல்நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் சிறிய முயற்சியிலே செல்வீர்கள் என்பதுதான் ஒன்பதாம் எட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். ஒன்பதாம் எட்டு எதை இதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தை உறவுகள், தெய்வ கடாட்சம், குலதெய்வத்தினுடைய அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், எதிர்பாராத மிகப்பெரிய தன பிராப்தி, அதிர்ஷ்டம், தீர்த்த யாத்திரை செல்வது, புனித புனித நீராடுவது, புனித திருக்கோயிலுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் போன்ற எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த ஒன்பது. அந்த ஒன்பது கூடையவர் சந்திரன் நாள் கிரகம் என்பதால் ஒன்பதை வைத்து பார்க்கும்போது அந்த ஒன்பதாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதிகள் சம்பந்தம் இருப்பதினால், அதாவது குருவும் செவ்வாயும் சம்பந்தம் இருப்பதினால் ஒன்பதாம் எட்டை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒன்பதாம் எட்டு அதிர்ஷ்டம் தழுவும். ஆனாலும் தந்தையினிடத்தில் நீங்கள் எல்லா வகையிலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புள்ளது. அதற்கு காரணம் சனி பகவான் ரெண்டிலே இருந்து மூன்றில் இருக்கின்ற சூரிய பகவானை பார்ப்பதினால் அதற்குண்டான பலனும் ஆகும். விருச்சிகத்திற்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்தாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் அமைகின்றார். பத்தாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் அமைகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலம் இயற்கையிலே அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய தந்தையினுடைய பேச்சில் கம்பீரமும் நல்ல தனப்பிராப்தியும் அமையும் என்பது கூடுதல் சிறப்பு. பத்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையை குறிக்கும். தொழில் புரிவர் இருந்தால் தொழில், பணிபுரிவர் இருந்தால் பணி, வியாபாரம், நண்பர்கள், இன்ப சுற்றுலா, பெரிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், சகல விதமான மரியாதையும் கொடுக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, விஐபி அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த பத்து. அந்த பத்துக்குண்டான சூரியன் நாளிலே இருந்து தான் வீட்டை நேராக பார்ப்பதினாலும் பத்தாம் வீட்டுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனுடன் சேர்ந்து பார்ப்பதினால் தொழிலில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற தொழில் மிக சிறந்த பெரிய வருமானத்தையும் எதிர்பாராத பெரிய தனப்பிராப்தியும் அமையும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் ஐந்துக்கு சென்றாலும் பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் அந்த பலனே தொடரும் என்பதும் கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. விருச்சிகத்துக்கு பதினொன்றுக்குண்டான பலன்களை பார்ப்போம். பதினோராம் வீட்டதிபதி புதன் பகவான் வருகின்றார். பதினோராம் வீட்டதிபதி புதன் வருவதனுடைய சிறப்பு, எந்த விஷயத்திலும் நீங்கள் வியாபார நோக்கு பார்ப்பீர்கள் என்பதும் நல்ல நகைச்சுவை உணர்வு உங்களுக்கு இருக்கும். மூத்தவர்களும் நல்ல அறிவாளியாகவும் நகைச்சுவை உணர்வு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. பதினோராம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரர்களை குறிக்கும், எதிர்பாராத தனப்பிராப்தியை குறிக்கும், பொன் பொருள்களை குறிக்கும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய இடம், சக அதாவது வம்போ வழக்கோ ஏதாவது கோர்ட்டில் கேஸ் இருந்தால் அதை சர்வ சாதாரணமாக ஜெயிக்கக்கூடிய இடம். மொத்தத்தில் மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் தான் அந்த பதினொன்று. அந்த பதினொன்று கூடிய புதன் நான்கிலே இருப்பதினாலும் பதினோராம் வீட்டை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்ப்பதினாலும் மூத்த சகோதரிடத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மனக்கசப்போ அல்லது வீண் விரைய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதை நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்றபடி லாபத்தினால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பதினோராம் இடம் வெற்றி ஸ்தானம் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பது பதினோராம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. விருச்சிகத்துக்கு பன்னெண்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். பன்னெண்டு கூடையவர் சுக்கிர பகவானை வருகின்றார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிறரிட முன்பின் தெரியாதவரிடத்தில் நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக பழக வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பொருள் விரயம், தேவையில்லாத அவப்பெயரும் உருவாகும் என்பதே பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சமாகும். பன்னெண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் அயன சயன போகம் குறிக்கும். வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது, நிம்மதியாக இருப்பதும், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது, தான தர்மங்களை செய்வது, ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள், தேவையில்லாத வீண் விரய செலவுகளும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த பன்னெண்டு. அந்த பன்னெண்டு கூடையவர் ஆரம்பத்திலே மூணிலே இருக்கின்றார். பிறகு அவர் நான்குக்கு செல்வார். நாலாம் வீட்டுக்கு சென்றாலும் சனி பகவானுடைய பார்வையை வாங்குவார். உங்களுக்கு வீண் விரய செலவுகளுக்கு பதிலாக சுப விரயங்களே வரும். அந்த சுப விரயம் உங்கள் குடும்பத்திற்காகவும் கணவன் மனைவிக்குள்ளவும் தொழில் ரீதியான சுப விரயமாக இருக்குமே தவிர வீண் விரய செலவாக இருக்காது என்பதும் பன்னெண்டாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. ஆக மார்ச் மாத பலன்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு வெற்றி மாதமாகவும் ஒரு அதிர்ஷ்ட மாதமாகவும் அமையும் என்பது கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு தெளிவாக கூறுகின்ற உண்மையாகும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு முருக வழிபாடு உத்தமமான பலன்களை தரும். மாலையோ காலையோ அம்பாள் சன்னதிக்கு சென்று அம்பாளை வழிபடுவது மகத்தான நல்ல வெற்றியை தரும் என்பது குறிப்பிடத்தக்கது.